வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தேர்தல் பிரசார செலவு வரம்பை மீறினால் சட்ட நடவடிக்கை. ஒலிம்பிக் தடகள வீராங்கனை திடீர் மரணம். வைத்தியசாலை மருந்துகளால் கண் பார்வை இழப்பு, மூவர் வழக்கு தாக்கல். தீவிரமாக பரவும் குரங்கு காய்ச்சல், சில நாடுகளில் அவசர நிலை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். கண்புரை சத்திர சிகிச்சையின் பின்னர் வைத்தியசாலையில் வழங்கப்பட்ட மருந்துகளை பயன்படுத்தியமையினால் கண் பார்வை இழந்ததாக கூறப்படும் மூவரினால் கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட பதினோரு பேர் இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். குறித்த பதினோரு பிரதிவாதிகளிடமிருந்து தமக்கு தலா பத்து கோடி ரூபாய் நட்ட ஈடு பெற்றுத் தருமாறு மனுதாரர்கள் கோரியுள்ளனர். தேர்தல் பிரசார செலவு வரம்பை மீறி ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் எந்தவொரு விதிமீறல்களையும் காவல்துறையினருக்கு அறிவிப்பதற்கான உரிமை பொதுமக்களுக்கு உள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒருவர் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக வாக்காளர் ஒருவருக்கு அதிகபட்சமாக நூற்றி ஒன்பது ரூபாவை மாத்திரம் செலவிட வேண்டும் என அறிவித்து நேற்றிரவோ அதிவிசேட வர்த்தமானி வெளியானது. மொத்த செலவினத்தின் அறுபது சதவீதத்தை நேரடியாக ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் செலவிட முடியும் எனவும் எஞ்சியுள்ள நாற்பது சதவீதத்தை வேட்பாளரின் அரசியல் கட்சிகள் அல்லது குழுவிற்கு ஒதுக்கீடு செய்ய முடியும் எனவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தேர்தல் செலவு தொடர்பான அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தீவிரமாக பரவி வரும் குரங்கு காய்ச்சலினால் சில நாடுகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் மாத்திரம் கொங்கோ நாட்டின் பதினாறாயிரத்தி எழுநூறு குரங்கு காய்ச்சல் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஐநூற்றி எழுபதிற்கும் அதிகமானோர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் குரங்கு காய்ச்சல் நோய் தொற்றை தேசிய அச்சுறுத்தலாக கொங்கோ அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து அதிகரித்து வந்த நோய் சம்பவங்களை கையாள்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நிர்வாகிப்பு அமைப்பு ஒன்றை அந்நாட்டு அமைத்தது. ஆப்பிரிக்கா நாடுகளில் குரங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு இதுவரை பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிரிக்கா சுகாதார ஒன்றிய ஸ்தாபனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொங்கோ உள்ளிட்ட சில ஆப்பிரிக்கா நாடுகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்வீடனில் குரங்கு காய்ச்சல் தொற்றுடன் நபரொருவர் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து உலக சுகாதார ஸ்தாபனம் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்கான எச்சரிக்கை நிலையை உயர்த்தியுள்ளது.
ஆப்பிரிக்காவிற்கு அப்பால் குரங்கு காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருக்கும் முதல் நாடு சுவீடன் என்று ஐரோப்பிய நோய் தடுப்பு கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையம் சுவீடனிலும் தொடர்ந்து அவசர நிலை அறிவிப்பதற்கு அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை குரங்கு காய்ச்சலுடன் பாகிஸ்தானிலும் நபரொருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீனா அடுத்த ஆறு மாதங்களில் நாட்டுக்குள் நுழையும் பயணிகள் குறித்து அவதானம் செலுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு தடுப்பூசிகளை வழங்குவதற்கு ஐநூறு மில்லியன் டாலர் வரை ஒதுக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள்.
வெனிசுவேலா நாட்டைச் சேர்ந்த டெனிலா லாரியல் என்ற தடைக்கள வீராங்கனை உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உணவு உட்கொண்ட போது ஏற்பட்ட திடீர் மூச்சு திணறல் காரணமாக அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுவேலா நாட்டைச் சேர்ந்த இவர் ஐந்து முறை ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.